மேலும் நாவையும் இரண்டு உதடுகளையும் நாம் அவனுக்கு ஆக்கவில்லையா அப்படின்னு சொல்லு. அத்தியாயம் வந்து தொண்ணூறுல வந்து ஒன்பதாவது வசனம் அது சொல்லுது. மேலும் நாவையும் இரண்டு உதடுகளையும் நாம் அவனுக்கு ஆக்கவில்லையா. இப்ப இந்த இடத்துல நாவுனா என்ன அப்படின்னா, நாம பார்க்கக்கூடிய ஒரு உறுப்பு. உதடுன்னா அந்த இரண்டும், அது பொய்யை பேசுவதற்கும் இணையும், அது மெய்யை பேசுவதற்கும் இணையும். ஒருத்தனை ஏமாத்துறதுக்கு, நயவஞ்சகமாக பண்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த உதடு நம்மளுக்கு இருக்கு. நாவு நமக்கு நம்முடைய கட்டுப்பாட்டில் அது இருக்கு. ஒரு நாளைக்கு அது நம்முடைய கட்டுப்பாட்டை மீறும். எப்படி மீறும் என்று சொன்னால், நம்முடைய பேசக்கூடிய வார்த்தைக்கு அது பதிலளிக்காது. நம்முடைய நாவு கோண ஆரம்பிக்கும். நம்முடைய செய்கள் எல்லாம் மாறி போயிடும். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் வாழ்க்கையில. நம்முடைய குடும்பத்தில் நடந்திருக்கும், நம்முடைய பெற்றோருக்கு நடந்திருக்கும், நம்முடைய பிள்ளைகள் நடந்திருக்கும், நம்முடைய நண்பருக்கு நடந்திருக்கும், யாரெல்லாம் நம்முடைய தொழில் ரீதியாக உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நடந்திருக்கும். இரண்டு பேரும் தவறான தொழில் செய்து வியாபாரம் செய்து எத்தனையோ பேரை ஏமாத்திர பங்கு கூட்டாளி போட்டு அவர்களுக்கு நடந்திருக்கும். எல்லாருமே இந்த வாயை கொண்டு இந்த உதடு தான் இணைஞ்சிச்சு. அதே உதடு ஒரு நாளைக்கு பேச மறுக்கும், அதே நாவு ஒரு நாளைக்கு பேச மறுக்கும். அந்த நாவையே உங்களுடைய பல்களால் கடிக்கக்கூடிய நிலையும் அங்கு ஏற்படும். இருக்கா இல்லையா? ஒரு செயல்பாடு இன்று ஒன்றை பண்றோம், நாளைக்கு அது ஒரு மாற்றம், ஒரு செயல்பாடாக உங்களுக்கு அது பதில் சொல்லாது. ஏன் என்று கேட்கக்கூடிய கேள்வி யார்கிட்ட போய் கேட்பீங்கன்னா, நீங்க ஏமாத்தின மனிதன்கிட்ட போய் கேட்கணும், ஏன் எனக்கு நடந்துச்சு அப்படின்ட்டு. யாருக்கு துரோகம் பண்ணீங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்கணும், ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னு. ஆனால் யார்கிட்ட போய் கேட்போம்? எனக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் எந்த ஒரு உறவும் இல்லாத ஒரு மனிதன்கிட்ட போய் நம்முடைய வாழ்க்கையை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தெரியுமா உங்களுடைய வாழ்க்கை வழிமுறை தெரியுமா? உங்க உறுப்பு மட்டும் தான் தெரியும் ஏன் வேலை செய்யல அப்படின்ட்டு, எதற்காக இதாச்சு ஒண்ணுமே தெரியாது. எதை வச்சாலும் அது கண்டுபிடிக்க முடியாது. ஆனா உங்களுக்கு தெரியும். ஏனென்று சொன்னால், எத்தனை பேரை நாம் இந்த நாவை கொண்டு, கூர்மையா நாவை கொண்டு எத்தனை பேரை பழி சொன்னோம், எத்தனை பேரை பேசணும், எத்தனை பேர்ட்ட நயவஞ்சகமாக பேசணும், தம்முடைய வாழ்க்கைக்காக நம்ம வாழ்வதற்காக பொருளை சம்ம எவ்வளவு பேசணும். அது தவறான ஒரு விஷயம் என்று நாம் நியாயப்படுத்தி பேசும்போது இந்த உதடுகளும் நாவுகளும் அசைஞ்சிச்சே. இன்னைக்கு நான் என்னை சரி பண்ணி சரி பண்ணி கொள்வதற்காக நான் பேச வர்றேன், அவ்வளவு பேச மறுக்குது. உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது நீங்கள் அவ்வளவு அபகரித்தீர்கள்.
ஒவ்வொரு பொருளும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது என்னுடைய கட்டுப்பாடு கீழ் இருக்கக்கூடிய அந்த மனிதனை, பலகீனமான மனிதனை எவ்வளவோ வதைத்தீர்கள் இந்த கூர்மையான நாவை கொண்டு, இந்த உதடுகளை கொண்டு. அப்போ ஒத்துழைத்தது இப்போது உங்களுடைய நன்மைக்காக ஒத்துழைக்கவில்லை, நீங்கள் சாப்பிடுவதற்காக ஒத்துழைக்கவில்லை, நீங்கள் பேசுவதற்காக ஒத்துழைக்கவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மைக்கும் பொய்யுக்கும் இந்த உதடுகள் பதிலளிக்கும். ஆனா உள்ளம் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அந்த உதடு அது உண்மைக்கு மட்டுமே பதிலளிக்கும். அந்த உதடு அந்த இருதயத்துக்குன்னு ஒரு காலம் வரும்போது, அந்த உள்ள இருக்கிற அந்த உதடுக்குன்னு ஒரு காலம் வரும்போது வெளிப்புறங்கள் எதுவுமே அங்க வேலை செய்யாது, மறுக்க ஆரம்பிக்கும். அப்போது உள்ளத்தில் உதடு மட்டும் பேசும். நாம் எத்தனை பேரை ஏமாற்றினோம், எத்தனை பேர் குடும்பத்தை நாம் சீரழித்தோம், எத்தனை பேரை நம்பிக்கை துரோகம் செய்தோம், எவர்களை ஏமாற்றினோம், இந்த பொருளை சம்பாதித்துக் கொள்வதற்காக எத்தனை குடும்பங்கள், எத்தனை எத்தனை மனிதர்களுடைய நம்பிக்கையை நாம் துளைத்தோம் என்பது நம்முடைய ஆன்மா அந்த மனம் உதடு பேச ஆரம்பிக்கும், இதயம் பேச ஆரம்பிக்கும். ஆனால் வாய் பேச மறுக்கும், அதை ஏற்றுக்கொள்ளவும் மறுக்கும். அதன் நிலையில இறைவன் சொல்லி காட்டுகின்றான், மேலும் நாவையும் இரண்டு உதடுகளையும் உங்களுக்கு ஆக்கவில்லையா? நம்ம வெளிப்புறமா இருக்கக்கூடிய இந்த இரண்டு உதடுகளை சொல்றோம், அது உண்மைக்கும் பொய்யுக்கும் அது வந்து அசைந்து ஒட்டி பதில் சொல்லிக் கொண்டே இருக்கும். ஆனால் உள்ளம் என்ற உதடு இருக்கு பார்த்தீங்களா, உண்மையை மட்டுமே பேசும். எப்போது நீங்கள் நிராகரித்து நிராகரித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பேசிக்கொண்டே இருக்கும். அந்த உதடை கேட்க கேட்காமல் போகும்போது இந்த உதடானது உங்களுக்கு என்ன செய்யும், பேச மறுக்கும். அப்படிப்பட்ட இரண்டு உதடுகளை நாம் உங்களுக்கு ஆக்கவில்லையா? இரண்டு நிலைப்பாடு ஒன்று இருக்கு. நீங்கள் ஒரு தவறு செய்கின்றீர்கள், அது தவறு என்று சொல்லக்கூடிய உதடு இருக்கின்றன. நல்லது செய்து கொண்டிருக்கின்ற அதுக்கு பாராட்டக்கூடிய ஒரு உதடும் நமக்கு இருக்கின்றன என்ற அடிப்படையில அவன் வந்து ஒன்றுக்கு ஒன்று சாட்சியமாக இறைவன் வைத்துதான் நம்மளை படைத்திருக்கின்றான். எதுவும் எதையும் விஞ்சாது. சூரியன் சந்திரனை பிடிக்க முடியாது, சந்திரனை சூரியனை பிடிக்க முடியாது, பகல் இரவை முந்த முடியாது, இரவு பகலை முந்த முடியாது, நன்மை தீமையை முந்த முடியாது, தீமை நன்மையை கண்டிப்பாக முந்த முடியாது. அந்தந்த செயலுக்கு ஏற்ற பதிலை கண்டிப்பாக நம்மளுக்கு இறைவன் கொடுத்தே ஆவான். அதனால் நம்முடைய வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று வாழும் காலங்களில் முடிந்தவரை நாம் வேதத்தை பின்பற்றி முடிந்தவரை மனசாட்சியத்தை நாம் கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த வேதம் நம்மளுக்கு நினைவூட்டும் நல்லுபதேசமாக இருக்கின்றது.